அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
கணேசன், ராயக்கோட்டை.
சரிங்கண்ணா.
நான் மாவு விவசாயி.
சரி.
இந்த வருஷம் எங்களுக்கு மாவு விவசாயிகள் அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி நிலவரமே இல்லை, விலை இல்லை.
சரி சரி.
கூடுதலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏலம் நடந்துட்டு இருக்குது.
ஆ சரிங்க.
6 ரூபாய் போட்டு தராங்க. எங்களுக்கு மருந்து காசு, கூலி காசு கூட வராது. இந்த நிலைமை போயிட்டு இருந்தால் நாங்கள் வந்து மாவு விவசாயிகளுடைய பாதிப்பு ரொம்ப ரொம்ப பாதிப்பாயிடும்.
சரி
இதனால் எங்கள் நிலைமையை கருதல் கொண்டு, மாவு விவசாயிகளோட கருதல் கொண்டு கவர்மெண்ட்ல வந்து இதுக்குன்னு ஒரு விலை நிர்ணயிக்கணும். அப்படி நிர்ணயிச்சா மட்டும்தான் மா விவசாயம் வளரும். அப்படி இல்லைன்னா எல்லா பக்கமும் மரம் அழிச்சிட்டு இருக்கிறாங்க, மரம் எல்லாம் வெட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷமாவது எங்களுக்கு வந்து ஒரு விலை நிர்ணயம் ஒரு 15 ரூபாயாவது எங்களுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்பவும் வந்து மா விவசாயிகளுக்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுற வியாபாரியும் வந்து முதல்ல எடுத்துகிட்டு போக முடியாது. 15 ரூபாய்க்கு அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை கூலி இன்னைக்கு வந்து 1000 ரூபாங்க. 1000 ரூபா கூலி, ஒரு பொம்பளைக்கு 500 ரூபாங்க.
சரி.
மதியம் சாப்பாடு நல்லது கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிக்கப்புக்கு வந்து 2.5 டன் காயாக இருக்கிறோம்.
சரிங்க.
2.5 டன் காய்க்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா செலவாகுதுங்க.
சரி சரி.
10,000 ரூபா செலவாகுது. ஆனால் இங்கே விற்கிறது எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 22,000 ரூபாய்க்கு. வெறும் 10,000 ரூபா. அவன் வாடகை எல்லாம் கொடுத்துட்டு வெறும் 6,000 ரூபா 7,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறோம். இந்த நிலைமையிலேயே போயிட்டு இருந்துச்சுன்னா மா விவசாயமும் அழிஞ்சு போயிடும். இதனால் வந்து நம்ம மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் எங்கள் மா விவசாயிகளை கருத்தில் கொண்டு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது முதலமைச்சரை நாங்கள் மிக தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
ஜூஸ் ஃபேக்ட்ரிக்காரர்
ஐயா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா போயிட்டு இருக்கு ஜூஸ் ஃபேக்டரி அப்படின்றாங்க. அதாவது விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமாக வந்து அதாவது மருந்துக்கும் தோட்டத்துக்கு செலவு மட்டுமே ஒரு கிலோக்கு 4 ரூபாய் விழுது அப்படின்னு சொல்றாங்க விவசாயிங்க. அது உண்மைங்க இது?
இப்போ ஜூஸ் ஃபேக்டரியில் வந்துட்டு 6.5 6 ரூபாய் தான் வச்சிருக்கிறாங்க.
சரி
இதை வந்துட்டு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் விவசாயிங்களுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கணும். இது செஞ்சால் தான் மாங்காய் மரம் இருக்கும்.
சரி சரி.
இல்லைன்னா 100க்கு 20% வெட்டினே இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
விலையும் இல்லை, எட்டுன்னு போகிறதுக்கும் ஆள் இல்லை.
சரிங்க, ரைட்டுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
ராயக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன் சார்.
சரிங்க சரிங்க.
இங்கேருந்து 30 கிலோமீட்டர் ராயக்கோட்டை. அங்கேருந்து ஒரு பிக்கப்பில் லோடு ஏற்றிட்டு விவசாயத்துக்காரர் தான் நாங்கள் அதை ஏற்றிட்டு வந்திருக்கோம்.
சரிங்க. சரி, இன்னைக்கு என்ன விலைங்க போயிருக்கு உங்க மாங்காய்?
அங்கேருந்து 300 250 அவ்வளோதான் போயிட்டு இருக்கு.
ஒரு 20 கிலோ கிரேடு, 25 kilo
ஒரு கிரேடு 20 கிலோ கிரேடு 200 250 தான் போகுது.
ஆ
அதனால எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆகாது. இதே நிலைமை போச்சுன்னா மாங்காய் மரம்லாம் ஒன்று கூட வைக்க மாட்டாங்க சார், எல்லாம் வெட்டிடுவாங்க.
சரிங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பாக்ஸ் வந்து 300 350 போயிருக்கு அப்படின்னா ஒரு கிலோ வந்து 8 ரூபாய் கணக்கு வந்துச்சு.
ஆமாம், ஒரு கிலோ 8 ரூபாய் தான் ஆகுது.
7 ரூபா.
7 ரூபாய் 8 ரூபாய் ஆகுதுங்க.
7 ரூபாய் 8 ரூபாய் ஆகுது உங்களுக்கு.
ஆமாம்,
சரிங்க. அதாவது இன்னைக்கு 28/5/2025 படி இன்னைக்கு தான் அந்த விலை.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 26ஆம் தேதி எல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், 8 ரூபாய் எடுத்துட்டு இருந்தாங்க.
7 ரூபா, 6 ரூபா, நேற்று 6 ரூபா.
எடுத்துட்டு இருந்தாங்க.
4 நாளைக்கு முன்னாடிங்கய்யா.
4 நாளுக்கு முன்னாடி அவ்வளோதான், 7 ரூபாய், 8 ரூபாய், 9 ரூபாய், இதே நிலைமை தான் போயிருக்கு.
இதே நிலைமை தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
சரிங்க சரிங்க.
இந்த 8 ரூபா, 7, 6, 7, 8 இதுதாங்க.
அவ்வளோதான்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேனி, பெரியகுளம், அந்த பக்கம் மதுரை எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கதான் காய் ஆரம்பத்தில் வருதுன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து இங்கே காயெல்லாம் காய் ஆகல, ஏன்னா ஃபேக்டரிங்கெல்லாம் திறக்கல அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஏரியா காய் தான் வரும். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும் வந்துருச்சு.
எல்லாம் ஒட்டா வந்துடுச்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தா மதுரை, தேனி, கர்நாடகாவும் அப்புறமா ஆந்திரா வந்து 7வது மாசம்.
கர்நாடகாவும் இப்போ ஆந்திரா ஸ்டார்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் காயை எடுக்கல. இப்போ இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து 4 மாவட்டம் காய், 4 ஏரியா காயும் வந்துச்சு அப்படின்னா விலை வந்து எப்படிங்க போகும்?
விலை இன்னும் ரொம்ப குறையும் குறையும்.
இன்னும் குறையும், இதுக்கு மேல குறையும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
அதனால விவசாயத்துக்காரருக்கு தான் ரொம்ப கடுமையாக அடி விழும்.
சரி சரி
ஜூஸ் கம்பெனிங்க வந்து இன்னும் திறக்கவே இல்லைங்கய்யா.
மரமே
சரி
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேனி, பெரியகுளம், திண்டுக்கல், நத்தம் காயங்கள்லாம் வந்து கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி
ஆனால் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்து காய் இன்னுமே வந்து எடுத்துக்கல.
சரி
இல்லை உங்கள் காய் வந்து இன்னும் வரல அப்படின்ட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பழுத்து உதிருது, தோட்டத்தில் வேஸ்ட் ஆகிட்டே இருக்குது இப்போ.
சரி சரி
நான் இந்த நிலைமை போகணுன்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து விலை நிர்ணயம் பண்ண சொன்னால் என்ன சொல்கிறாங்க, நான் 1ஆம் தேதி 2ஆம் தேதின்னு சொல்லி ஃபேக்ட்ரிக்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி
அவங்க என்னதான் விலை நிர்ணயம் பண்ண போகிறாங்கன்னு அதுவும் தெரியல.
சரி
அப்படியே பண்ணாலும் 7 ரூபா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைக்குது.
சரி
இப்படி போனால் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும்.
சரி. போன வருஷம்லாம் என்ன ரேட்டு காய் எடுத்தாங்க? காய்
போன வருஷம் இந்த வருஷத்தில் வந்து
போன வருஷம் கேஜி 20, 25, 30 வரைக்கும் எடுத்தாங்க ஐயா.
30 வரைக்கும் எடுத்தாங்க.
ஆமாம், 30 வரைக்கும் எடுத்தாங்க.
15ல இருந்து ஸ்டார்ட்டு 30 வரைக்கும்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க ஐயா.